வணக்கம், இது Tamil Kural இன் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை டெல்லி பாணியில் கைது செய்யறதுக்கான ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் லைனில் நீங்கள் தான் முதல்ல அதை பிரேக் பண்ணியிருந்தீங்க. இது என்ன மாதிரியான விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு சார்? குறிப்பாக டாஸ்மாக்கில் மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கிற இடி அறிக்கை, அதுக்கு அண்ணாமலை பேசியிருக்கிறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இந்த திருட்டு கும்பலுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதில் ஒரு பெரிய ஒரு விஷயம். இப்போ போன ஆட்சி என்போது எல்லார் வீட்டுக்கு இடி அனுப்புனாங்க பாருங்க. ரெண்டாவது 5 ஆண்டு யார் மோடியோட ரெண்டாவது ஆண்டில் ஆட்டத்தின் உச்சகட்டத்துக்கு போனாங்க. போனதுனால தான் மக்கள் ஆப்படித்து ஒன்றும் இல்லாமல் 180 சீட்டு கொண்டு வந்து சீட்டிங் பண்ணி 230 ஜெயிச்சு வந்து மைனாரிட்டி ஆட்சி நடந்துக்கிட்டு. அப்படி இருந்தால் இந்நேரம் தூக்கியிருப்பாங்க. ஏன்னா அதுக்கு அப்போவே ட்ரை பண்ணாங்க. ஆனால் அப்படியே பதுனமாக காய் நகர்த்தி மு.க. ஸ்டாலின் தப்பிச்சிட்டார். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி அதே ஆட்டத்தை கையில் எடுக்கிறாங்க. எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியை எப்படி ஒழிச்சாங்க, அந்த கட்சியை எப்படி இன்னும் எல்லாருக்குமே தெரியும். அதாவது மதுபான கொள்கை ஊழல்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டு முதல்ல அந்த கட்சியோட தூணாக மிக பரபரப்பாக அடுத்த முதல்வர் அவர் தான், கட்சியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்து இவர் தான் சொன்ன மணிஷ் சிசோடியாவை முதல்ல தூக்குனாங்க. தூக்கி ஏதோ கொலை குற்றவாளி மாதிரியும் தீவிரவாத செயலில் ஈடுபட்டு இந்த தேச விரோத குற்றத்தில் ஈடுபட்ட மாதிரியும் எல்லாம் ஒரு லாபி பண்ணி வெளியவே வரவிடாமல் தூக்கி அடைச்சாங்க. எப்போவுமே ஒரு வழக்கில் கைது பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு சார்ஜ் எஃப்ஐஆர் போடணும், சார்ஜ் ஷீட் போடணும், அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை நடைபெறும். அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணால் கூட 15 நாள் 20 நாளில் பெயில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு போகும், அதுக்கப்புறம் அதை விரைந்து கூட விசாரிக்கலாம். ஆனால் திட்டமிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே சும்மா பிடிச்சிட்டு போனதை 2 வருஷமாக வெளியே விடலை. இது வந்து நீதிமன்றத்துடைய சேர்த்து தான் லாபி, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். ஊழல் பண்ணோன்னே எல்லாரையும் நீங்கள் பிடிச்சி போட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதிலே கிடையாது. அப்போ அந்த கட்சியை உடைப்பதற்காக அசுர பலத்தில் இருந்த பாஜக இதை செய்தது, லாபி பண்ணி செஞ்சு 2 வருஷத்துக்கு உள்ளே போட்டு அவரை வீக்காக்கி கட்சியை வீக்காகிட்டு அடுத்து என்னன்னா தலையவே கை வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி இருந்து இவன் கட்சி நடத்துகிறானே, இப்போ 2 பேர் மேலே வழக்கு போட்டிருக்கோம், 4 பேர் மீது வழக்கு போட்டிருக்கோம், 2 பேரை சிறையில் தள்ளியிருக்கோம், வருஷக்கணக்காக வெளியில் வரலன்ற பயம் கூட இல்லாமல் நம்ம வந்து மோடியோட சர்டிஃபிகேட் எங்கே, நான் உன்னை விட மாட்டேன், நீ படிக்கவே இல்லை, நீ வந்து தக்குரி அப்படின்ற ரேஞ்சில் பண்ணது மட்டும் இல்லாமல் சட்டசபையிலேயே வந்து இவிஎம் விஷயம் தாண்டி என்னன்னா அதானி கம்பெனி ஓனரே மோடி தான் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பதிவேற்றம் செய்தது ரெக்கார்டிக்கலாக.
இவிஎம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம் டிஸ்பிளே காட்டினார். On record.
இந்த அதானியோடைய கம்பெனிக்கு வந்து ஓனர் அதானி கிடையாது, மோடி தான் ஓனரு அதானி கூலி ஆள், அதானி பேரில் பினாமி பேரில் மோடி நடத்தக்கூடிய கம்பெனி. இப்போ வேர்ல்டு டாப் 10ல் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது அதானி கிடையாது மோடின்னு சொல்லி சட்டசபையிலே பேசி முதலமைச்சராக இருக்கும்போது பதிவேற்றினது தான் அவருக்கு ரொம்ப ஆத்திரத்தை கிளப்பிடுச்சு. கிளப்பினோன்னு அழிச்சே தீரணும், இந்த கட்சியை அழிச்சா தான், ஏன்னா தேசிய அளவில் காங்கிரஸ் ஒளிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் வேறு வேறு மாநிலங்களில் போய் தன்னுடைய கட்சியை அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போனது மட்டும் இல்லாமல் குஜராத்திலே போய் ஆம் ஆத்மி போட்டி போட்டதும் கணிசமான வாக்குகளை வாங்கினது தான் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. பயம் வந்தோடனே இந்த கட்சியை அழிச்சாகணும்னா அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி கெட்ட பேராக்கி உள்ளே தள்ளணும் அப்படின்னோடனே பொம்பளை விஷயத்தில் பண்ணணும்னு பார்த்தாங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு எம்பியை ஒருத்தன் அடிச்சு விட்டான்னு அரவிந்த் கெஜ்ரிவால் பிஏவை தூக்குனாங்க. இப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நெருக்கடி கொடுத்து அவங்க அம்மா அப்பாவை தூக்கி வைக்கணும்னு பார்த்தாங்க. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்ப படித்தவர்கள், அமைதியானவர்கள், வயதானவர்கள். அவர்களுக்கு இந்த அரசியலும் தெரியாது, இந்த அராஜகமும் அக்கிரமம்லாம் தெரியாது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அம்மா அப்பாவே கை வைக்கும் போது எப்படி இருக்கும்? அப்பாவே தாய் தந்தையரை கை வைக்கும். இப்படிலாம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து அந்த கட்சியை கலைச்சி விட்டாங்க. கலைச்சி விட்டு ஒரு டம்மி பீஸை முதலமைச்சராக கொண்டு வந்தோடனே மக்கள் பார்த்துறாங்க, இந்த அம்மாவுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு போடணும்னு போடலை, அரவிந்த் கெஜ்ரிவாலே வரமாட்டார் போல அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அரவிந்த் கெஜ்ரிவாலே காலி பண்ணிட்டாங்க. அது போக எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, போலீஸ் இருக்குது, டெல்லி போலீஸ் இருக்குது, எல்லாத்தையும் வச்சு முடிச்சிட்டாங்க.
இங்க பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்த பிஆர்எஸ் கவிதா வரைக்கும் அங்க அதோட தொடர்பு பண்ணி தூக்கிட்டாங்க.
பண்ணி தூக்கினாங்க. தூக்கி அவங்க ஆட்சியை கலைச்சி விட்டாங்க. இதே பாணியில் தான் திமுகவை கலைத்து விட வேண்டும் சொல்லி தான் போன ஆட்சியில் செந்தில் பாலாஜியை தூக்குனது. ஆனால் இந்த கேடு கெட்டவங்களை வந்து மக்கள் தோக்கடித்து விட்டார்கள். இவங்க டுபாக்கு ஒரு திட்டு பையங்க, இவங்க கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்காங்க, அந்த நாட்டை சுரண்ட வந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்தானவர்கள்னு மக்களுக்கு தெரிஞ்சு ஓட்டு போடலை. எப்போ கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டாங்க. இப்போ மோடிஜியை பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது எங்கேயுமே இருக்க மாட்டார், இருக்காருன்னே தெரியாது.
இங்க இருக்காருன்னே தெரியல, சத்தம் இல்லாம இருக்காரு.
ஏன் எல்லாம் கழட்டி விட்டார், ஆட்டையை கழிச்சு ஓடுங்கடா பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சுன்னு. இப்போ எந்த ஃபோட்டோவும் வர்றதில்லை, வீடியோ வர்றதில்லை, ரொம்ப முக்கியமான நிகழ்வு மட்டும் வருது. இப்போ பில்டப் பீலாலாம் விடுறதில்லை. வெளிநாட்டுக்கு போய் இப்போ மொரீசியஸில் போய் அங்கேயே கூட ஒரு விருது கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கே அதை கூட செய்தியாக வர்ற, ஏன்னா ஆளை கூட கூட்டு போகல, ஃபோட்டோகிராஃபர் கூட கூட்டு போகல.
ஆனா பெரிய செய்தியாக கூட இல்லை.
ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து திமுகவை உடைத்தால் மட்டும்தான் தென்னிந்தியாவில் ஆட்சியை பிடிக்க முடியும். அங்கே கம்யூனிஸ்டுன்றது ஒரு குடும்பம் சார்ந்த கிடையாது. இப்போ பினராயி விஜயனை தூக்குனா இன்னொரு விஜயன் வருவார், அஜயன் ஒருத்தர் வருவார். ஸோ அதனால் அங்கே கை வைக்கலை. இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா, திமுகவை உடைக்கணும்னா ஒன்றும் மு க ஸ்டாலின் தான் அடுத்து தூக்கி உள்ளே வைக்கணும். அவரை தூக்கி உள்ளே வச்சிட்டோம்னா அடுத்து தலைமை இருக்க ஒரு பையன் வருவார், வாரிசு அரசியல்னு சொல்லி இந்த மாதிரி 1000 கோடி ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி ஒழிச்சிடலான்றது தான் இவங்களுடைய தற்போதைய பிளான். இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலினை தூக்கி உள்ளே வச்சு மு.க. ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இந்த 1000 கோடின்றதை இடியை விட்டு இவங்களே எழுதி கொடுத்து அறிக்கை மாதிரி இடியை சொல்ல சொல்லி, இடி 1000 கோடின்னு சொல்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும்? அண்ணாமலைக்கு 2 நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் என்னென்னா பில்டப் கொடுக்கறது.
அவர் 2 நாளைக்கு முன்னாடி அவர் பேட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அதை கேரி பண்ணி பேப்பரில் இது நியூஸ் எழுதுறாங்க.
அவன் சொல்கிறது இவன் சொல்லுவான், இவன் சொல்கிறது அவன் சொல்லுவான், இப்படி மாற்றி மாற்றி
அண்ணாமலை டெல்லிக்கு போன பிறகு அந்த அறிக்கை ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க.
ரீச் ஆகுது அப்படின்றது இது இவங்க எவ்வளோ பெரிய முளமாரி பயலுகன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இடியை வச்செல்லாம் இவங்க ஒன்றும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. இதனிடையே வந்து பிரச்சனை இப்படி சீரியஸாக போயிட்டு இருக்கும்போது அதற்கான எதிர்காய் நகர்த்தல் தான் கையெறி குண்டு மிளகா மாதிரி மிளகா பஜ்ஜி மாதிரி எடுத்து எரிஞ்சு விட்டாங்க. ரூன்னு ஒன்று போட்ட உடனே ஒரு எழுத்து தான் தமிழில் வந்து இவங்க மேலே வெடிகுண்டு வீச வேணாம், இவங்களை இது பண்ண வேண்டாம், துப்பாக்கியை தூக்கி காட்ட வேணாம். தமிழில் ஒரு எழுத்தை தூக்கி போட்டாலே இவங்க அழிஞ்சு போயிடுவாங்கன்றதுக்கு இந்த ரூ இருக்கா.
இன்னும் 246 எழுத்து எக்ஸ்ட்ரா என்கிட்ட இருக்கு.
இருக்கு எக்ஸ்ட்ரா ஊ இருக்குது, இன்னும் ஓ இருக்குது, ஆமாம் ஆயுத எழுத்து வேறு இருக்குது, அக்கு வரைக்கும் இருக்குது.
ஆயுத எழுத்து வேற வச்சிருக்கோம். அக்கு.
ஒவ்வொன்றா தூக்கி போட்டாங்கனாலே இவங்க காலி ஆயிடுவாங்க. அந்த கூமுட்டை மாமி வந்து நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் நினச்சிடாங்க. கூமுட்டை மாமின்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த கூமுட்டை வந்து என்னென்னா அது இங்கே இப்போ பிறந்த பாவத்துக்கு போய் அங்கே போய் ஆய்வின் வாயை வெளியே கத்துது. எல்லாரையும் அலற விட்டாங்க. அர்ணாப் கோஸ்வாமி வரைக்கும் அலற விட்டாங்க. அவன்லாம் கைக்கூலி கையாள் ரோட்டில் இது போட்டிருக்க மாதிரி பானிபூரி கடை போட்டிருக்க மாதிரி அவன்லாம் அலறான். சாயந்தரம் 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அலறியிருக்கான். ஸோ இப்படி எல்லாரையும் அந்த ஒரு ரூன்ற ஒரு வார்த்தையை வச்சு அலற விட்டதில் இப்போ கைது நடவடிக்கையில் பேக் அடிக்கிறாங்க. அது ஒன்றும் தென்னிந்திய முதல்வர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறது, இது வேறு ரூபத்தில் போகுதுன்றது மட்டும் இல்லாமல் உடனே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா ஆப்படிக்கணும்னு ஆரம்பிச்சு உடனே டப்புன்னு எலான் மஸ்க்கு கான்ட்ராக்டை கொடுத்துட்டாங்க. ஐயா என்னை விட்டுருங்க, நீங்களுமா அங்கே தான் எனக்கு நெருக்கடி கொண்டாருன்னு ஸ்டார்லிங்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்து உள்ளே வரப்போகுது, என்னை காப்பாற்றுங்க நீங்கள் தான் சொல்லி அங்கே போய் சரண்டர் ஆகிறாங்க.
ம். ஸ்டார்லிங்குக்கு
எப்படி ஆனாலும் மோடிக்கு முடிஞ்சு போச்சு கதை. பாஜகவுக்கு அதோட கதை முடியுது. இவங்க பண்ண அட்டகாசத்துக்கும் மக்களை பின்னோக்கி இழுத்து கொண்டு போகிறதுக்கும் வடக்கில் இருப்ப நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா தென் மாநிலங்கள் மோடிக்கு எதிராக இருக்குது, பாஜகவுக்கு எதிராக இருக்குது, வடக்கெல்லாம் ஓட்டு போடுதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்க போகுது, இவங்களுக்கு எவன் சமாதி கட்ட போகிறான்னா வடக்கே இருக்கக்கூடிய சகோதரர்கள் தான். பீகாராக இருந்தாலும் யூபியில் இருந்தால் இந்த பிரச்சனை வந்து தொடங்க போகுது. இவங்க யாரை முட்டாள் நினச்சிட்டு இருந்தாங்களோ அவர்கள் தான் இவர்களை ஒட்டுமொத்தமாக குழி தோண்டி புதைக்க போகிறாங்க இவங்க கட்சியை அப்படின்றத விரைவில் நம்ம பார்ப்போம்.
செந்தில் பாலாஜி ஒரு விஷயம் கேட்குறாரு, அது எப்படி அண்ணாமலை சொல்றது தான் ஏன் இடி சொல்லுதா அப்படின்னு ஒன்று கேட்டுட்டு அவர் ஒரு விஷயம் சொல்றாரு. இடி உள்ள வரணும்னா ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்கணும்.
25 FIR AIADMK ஆட்சி காலத்தில் டாஸ்மாக்ல பிரச்சனைனா அதிமுக பீரியட்லேயே போடப்பட்டது. அப்போ ரைடு பண்ணாலும் அவங்க மேலே தான் போட முடியுமே தவிர எங்களுக்கு மேலே நாங்கள் எஃப்ஐஆர் எப்படி போடுவோம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்போ இந்த 1000 கோடி அதிமுக காலத்து வரைக்குமே கனெக்ஷன் போகுமா அப்படிங்கிற இடம் வருது இல்லை.
அப்படி தானே போடும். டாஸ்மாக் ஆரம்பித்தது யார்? புரட்சி தலைவி தான். டாஸ்மாகில் 5 ரூபா வாங்கினது யார்? புரட்சி தலைவி தான். புரட்சி தலைவி காலத்தில் தான் இந்த சாதனைகள் எல்லாமே நடந்தது. படித்தவர்கள்லாம் கொண்டு போய் சாராயம் விற்க விட்டது யார்? புரட்சி தலைவி தான். அப்போ அதுலேருந்தே வரணும். நீ அதுலேருந்தே வந்தால் தான் அது வால் மாதிரி நின்றுட்டு வரும். ஸோ இப்போ இவங்க திருட்டு வேலை பண்ணி டாஸ்மாக் வச்சு இவங்களோட இது அதெல்லாம் கிடையாது. திருப்பி செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சுட்டு 1000 கோடின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு டேக் லைன் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி பாண்டே மாதிரி ஆள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் விளம்பரத்தை கொடுத்து 1000 கோடி 1000 கோடி 1000 கோடின்னு 1000 கோடின்னு போட்டாங்கல்ல, அதே மாதிரி ரவுண்டு 1000 கோடி.
இந்த 1,76,000 கோடின்னு போட்டாங்கல்ல,
ஏன்னா 1000 கோடி தான், 1140 கோடிலாம் நடக்கலையா, இல்லை 922 கோடிலாம் நடக்கலையா? 1000 கோடி ரவுண்டானா இந்த திருட்டு பயலுக்கு ஏற்கனவே டேக் லைனாக அதை யூஸ் பண்ண ட்ரெண்டிங் ஆக்க விட்டு இது திமுகவுக்கு எதிரான சதி திட்டம். மீண்டும் செந்தில் பாலாஜியை கைது செய்யறதுக்கு பிளான். ஏன்னா அந்த பீரியட்லேயே செந்தில் பாலாஜி இருந்ததுனால அது ஒரு பிளான் பண்ணுறாங்க. இவர் மு.க. ஸ்டாலினை கை வைக்கணும்னு ஒரு பிளான் வச்சுருக்காங்க, ஃபைனல் பிளானாக. அப்படி வச்சாங்கன்னா மோடிக்கு அழிவு அதோட ஆரம்பம்னு அர்த்தம். மோடி மட்டும் இல்லை, பிஜேபி மட்டும் இல்லை, ஆர்எஸ்எஸ் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஆப்பு ரெடியாக இருக்கும். இந்த நாடு சந்தித்திராத பல பிரச்சனைகளை விசித்திரங்களை சந்திக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு.
அதுக்கான தொடக்க புள்ளியா அது மாறும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இதுதான் இருக்கும்.
ஏன்னா இப்போ இதில் அண்ணாமலை ஒரு அதிரடியான அறிவிப்பு கொடுத்துருக்காரு. என்னன்னா டாஸ்மாக் முற்றுகை போராட்டம். டாஸ்மாகனுடைய தலைமை அலுவலகத்தை நாங்கள் உடனடியாக புறப்பட்டு போய் இந்த ஊழலுக்கு எதிராக நாங்கள் போராட போகிறோம் அப்படின்னு.
டாஸ்மாக் மட்டும் என்ன பண்ண போகிறான்? இதான், அதாவது கைக்கூலிகளை வச்சு அவங்க எல்லா வகையிலையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் வந்து காரியம். இவங்க எல்லா திருட்டு வேலை பண்ணாலும் தமிழ்நாட்டில் அது வேலைக்கு ஆகாது.
ஏன்னா இந்த 1000 கோடி அந்த நிறுவனங்களில், அதாவது உற்பத்தி செய்யக்கூடிய மது அபான ஆலைகளில் 1000 கோடி வரைக்குமான அன்அக்கவுண்டட் மணிங்கிறாங்க. அதை நேரடியாக கொண்டு வந்து
அப்படி பிடிச்சா சோலாம் பிடிச்சி போடணும். மறைந்த சோலாம் மெம்பர், மிடாஸோடைய பார்ட்னரு, ஜெயலலிதா மிடாஸ் பார்ட்னரு, ஜெயலலிதா இல்லை சசிகலா, அதான் ஏற்கனவே இருக்காங்களே, பிடிச்சி உள்ளே போடுங்க.
மிடாஸ்.
அப்படி தான் போகணும். அந்த மாதிரி எல்லாரையும் பிடிச்சி ஜெகத்ரட்சகனை பிடிக்கணும். இல்லை கம்பெனி வச்சுருக்கவங்கள பூராத்தையும் பிடிச்சாங்கன்னா கடலில் பாதி பாஜகக்காரன்னு இருக்கான், ஏடிஎம்கேக்காரன் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் நம்ம எங்கேயுமே மதுபானத்தை விற்க முடியாது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது வந்து என்னென்னா அவங்க தலையில் அவங்களே மண்ணை வாரி மதுபான கொள்கை ஊழல் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது. 5 ரூபாய்க்கு பாட்டிலுக்கு வாங்குறான், 10 ரூபா வாங்குறான், அது அரசியலுக்கு வர எல்லாமே பணத்துக்காக தான் வரான்றது எல்லாருக்குமே தெரியும். திமுக காரனுக்கும் தெரியும், அதிமுக காரன் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதை ஒரு ஊழல்னு சொன்னால் மக்கள் நம்ப மாட்டாங்க.
இட்லி இது இட்லின்னு சொன்ன சட்னியை நம்பாதுன்றதுக்காக தான் இது.
இது இட்லினா சட்னியே நம்பது.
ஏன்னா அதை வச்சு தான் அரசியலே ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் மக்கள் காசு வாங்குறதுலேருந்து ஓட்டு காசு கொடுக்குறதுலேருந்து அதான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எதை போய் இதை காமிச்சு எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க? அது ஏன்னா மக்களுக்கு இப்போ தெள்ள தெரியாது. அதாவது 2G ஊழல் ஊழல்னு கத்திக்கிட்டு இருந்த இந்த டுபாக்கூர் நாய்ங்க என்ன பண்ணாங்கன்னா, எந்த கான்ட்ராக்டுமே இல்லாமல் எலான் மஸ்க்கு எப்படா ஸ்டார் லிங்கை கொடுத்தீங்க வெளிநாட்டுக்காரனுக்கு?
ஆக்சுவலாக எல்லாம் எலான் மஸ்க் வர போறாரு முன்னாடி சொன்னப்ப அதானி அம்பானி ரெண்டு பேருமே கண்டிச்சாங்க. நீங்கள் கான்ட்ராக்ட் வச்சு பிட்டிங் கொடுத்து கான்ட்ராக்ட் விட்டீங்கன்னா நாங்கள் கோட் பண்ணுவோம்னு தான் கேட்டாங்க.
அப்படி தானே பண்ண முடியும். அதனால் அவங்க ட்ரம்ப்பு கூப்பிட்டு சொல்லிட்டாப்புல, இந்த கதையெல்லாம் நீ ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஒன்று இருக்கணுமா உள்ள தூக்கி வைக்கவா அப்படின்னு ஆட்சியை கலைச்சி விட்டு போயிடுவோனே, டோட்டலாக உன் கட்சியே இருக்காதுன்ட்டாங்க. இல்லை ஏச்சம்மா நீங்கள் பார்த்து எடுத்துக்கங்கன்னு. இது பாரு, எதிராளியே இருக்கக்கூடாது எலான் மஸ்க்கு, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுப்பாங்க. அந்த தம்பிகளையும் கூப்பிட்டு சேர்த்து விட்டுரு.
உள்ள நுழைவார்
அப்போ தான் அவன் கேஸ் போட மாட்டான். அவனை உள்ளே இழுத்து விட்டு அவனுக்கு ஆளுக்கு 10-10% கொடுத்துருவான்.
இவரோட பிரான்ச்சை அங்கே பிரான்ச்சை அங்கே பார்த்துப்பாங்க.
அவங்க பார்த்துக்கிறாங்கன்ற மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவோம், உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவோம். இந்த பிட்டிங்கில் வர்றது ஏலத்தில் விழுந்தா வாங்கன்ற கதையெல்லாம் வைக்கக்கூடாது. இல்லைன்னா எடுத்துகிட்டு ஓடி போயிருன்ட்டாங்க. உன் பேர் கட்சி இருக்காது, நீ இருக்கு, நீங்களும் இருக்க மாட்டீங்க, ஆட்சியும் இருக்காது, ஓடி போயிருன்னு. இப்போ அதுதான் அந்த செக்கில் தான் இப்போ ஸ்டார்லிங்க்கு கொடுத்துருக்குது. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்தையும் ட்ரம்ப் ஆட்டையை போட்டுருவாப்புல. இந்த வீக்னஸான பார்ட்டிகளை வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் ஆட்டையை போட்டுருவாங்க இன்னும் கொஞ்ச நாள்.
பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.